கேள்வி. பூமியில இப்ப நான் கேட்கிறேன், நீ இப்ப எங்க இருக்கிற அப்படி ஒரு கேள்வியை கேட்கிறேன். இப்ப எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா பூமின்னு சொல்லிட்டோம் இல்லையா? எங்க இருக்கிற அப்படி கேட்டா இது ரெண்டுமே சரியான பதில் தான். பூமியில இருக்கிறோம், ஆழியார்ல இருக்கிறோம் அப்படிங்கிறது சரியான பதில் தான். இன்னும் ஒரு ஆழமான பதில் அறிவின் நுட்பத்துல நீ எங்க இருக்கிற அப்படி கேட்டா நீ இந்த உடம்புல இருக்கிற. ஆழியார்ல இருக்கிறது உண்மைதான், பூமியில இருக்கிறது உண்மைதான். அதை விட பெரிய உண்மை எது? நீ எங்க இருக்கிற, நீ இருக்கக்கூடிய இடம் எது? உடம்பு. உடம்புல உயிர் அறிவு இருக்கிறதுனால நான் இருக்கிறேன். உடம்புல உயிர் போயிட்டுன்னா நீ எங்க போன இல்லையா? அப்ப நான் இருக்கக்கூடிய இடம் எது? இந்த உடம்பு. சரியா? அப்ப இந்த உடம்பு இருக்கு, உடம்புல உயிர் இருக்கு, இந்த பூமி இருக்குது. இந்த பூமியில நாம வாழறோம். இந்த பூமியை போல பல லட்சம் கோடி கேலக்சிகள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அதை தோற்றம்னு சொல்றோம் இல்லையா? இப்ப தோற்றங்கள், இப்ப ராத்திரி அண்ணாந்து வானத்தை பார்த்தா எத்தனை கோடி நட்சத்திரங்கள் இருக்குது? அத்தனை கோடி நட்சத்திரங்கள் நம்ம கண்ணால பார்க்கக்கூடியது கிட்டத்தட்ட 600 கோடி பார்க்கலாம் என்று விஞ்ஞானம் சொல்லுது. அவ்வளவு பொடி பொடி நட்சத்திரங்களாக தெரிகிறது அப்படின்னு சொல்லுது. நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. கண்ணால பார்த்தோம், இரவுல பார்த்தோம்னா பல கோடி நட்சத்திரங்களை நாம பார்க்க முடியுது. இங்க ஒரு ஆழமான கேள்வி, தோற்றம் முந்தியதாக இருக்குமா? ஒரு பொருள் தோன்ற வேண்டுமானால் அதற்கு இடம் முந்தியதாக இருக்குமா? இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். ஒரு தோற்றம் முதலாக இருக்கணுமா? தோன்றுவதற்கு இடம் முதலாக இருந்திருக்குமா? இடம். இடம் இல்லையானால் தோற்றம் இல்லை. அப்ப தோற்றம் என்பது காட்சிக்கு உட்பட்ட ஒன்றாக இருக்கிறது. பல்வேறு கோள்களாக, பூமிகளாக, எத்தனையோ கோள்களாக இருக்கிறது. அவைகளெல்லாம் தோன்றியவை. அவை தோன்றுவதற்கு முன்பே என்ன இருந்தது அப்படின்னா தோன்றுவதற்கான இடம் இருந்தது. அந்த இடம் இல்லாமல் எந்த ஒன்றும் தோன்ற முடியாது. அப்ப ஆதி நிலையாக இருந்தது பெருவெளி என்று சொல்லக்கூடிய சுத்த வெளி. பல கோடி கோள்கள் இருக்குதுப்பா, இன்னும் கோள்கள் உருவாகிட்டே இருக்கும். காலந்தோறும் அந்த கோள்கள் உருவாகி இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதுவே முதலானதா என்றால் அறிவுபூர்வமாக சிந்தித்தால் அது ஆதி நிலை அல்ல. அந்த தோற்றத்திற்கு முந்திய நிலை ஒரு பெருநிலையாக, பெருவெளியாக, எல்லையற்றதாக, சுத்த வெளியாக ஒன்று இருந்தது. அதிலிருந்துதான் அனைத்தும் தோன்றியிருக்க முடியும். இதுக்கு பெரிய அறிவாட்சி தரம்லாம் வேண்டாம். ஒரு சின்ன அறிவு, ஆறாவது அறிவை இயற்கையை நோக்கி திருப்பிட்டா இந்த பதில் உங்களால ஒத்துக்கொள்ள முடியுதா இல்லையா? இதை யாராவது மறுக்கிறீங்களா? தோற்றம் தான் சார் முந்தியது அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லை இல்ல. அப்ப தோன்றுவதற்கு எது முந்தைய காரணமாக இருந்தது? மூல காரணமாக இடம். அந்த இடத்தை தான் ஸ்பேஸ் என்று சொல்கிறார்கள், சுத்தவெளி என்று சொல்கிறார்கள். தோற்றங்களுக்கு மூலப்பொருளாக இருப்பதால் அதை மூல நிலை என்று சொல்கிறார்கள். இன்னும் அது பிரம்மம் என்று சொல்கிறார்கள். என்ன சொல்ல போனா இயற்கை என்று சொல்கிறார்கள், பரபிரம்மம் என்று சொல்கிறார்கள், தெய்வம் என்று சொல்கிறார்கள். எல்லா தோற்றத்திற்கும் முந்திய நிலையை, ஆதி நிலையே தெய்வம் என்று அழைக்கிறார்கள். அந்த தெய்வ நிலையை தான் அருட்தந்தையவர்கள் சுத்த வெளி என்று.